லைவ் சவுண்ட் வருதா பாருங்க. போட்டனே. வெயிட்டிங் கால் வருதா? அப்படியா? லைவ் காட்டலையேமேப்பா. அப்படியா? சவுண்ட் வருதா? சரி, ஓகே. ஏன்னா அவருக்கு அது வெயிட்டிங்ல போதான் சாருக்கு. சரி, நான் பேசுறேன். சவுண்ட் வருதான்னு மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் கால் பண்ணுங்க. சரி, okay. Hi friends, good evening. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டு தூங்கி எழுந்து ஈவினிங் ஆயிடுச்சு. டீ எல்லாம் குடிச்சாச்சா? ஓகே சிஸ்டர், பிரதர்ஸ் எல்லாரும் லைவுக்கு வந்துருங்க. நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்மளோட அச்சீவ்மெண்ட் என்னவோ அதை நோக்கி நம்ம போவோம். நெகட்டிவ் தாட்ஸ் தூக்கி போட்டு பாசிட்டிவாக நம்ம லைஃப்பை நம்ம கொண்டு போவோம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஃபுல்லாக வந்து சாரி. அதான் வந்து என்ன சாரின்னா வேல்தாரி காட்டன் சாரி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, ஒன்று ஒன்றா பார்ப்போம். வாழ்க்கையில் நம்ம முன்னேறக்கூடிய பாதையை நோக்கி நம்ம போவோம். நம்மளை அடித்து இறக்க பல பேர் இருப்பாங்க. அதை எதையுமே கண்டுக்காம நம்ம கரெக்டான வழியில நம்ம போவோம். சரிங்களா? எனக்கும் உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். யார் என்ன சொன்னாலும் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ண ஆல்ரெடி நம்ம லேட்டு லைவு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே. இங்கே நெட்வொர்க் இஷ்யூ இருக்கு. அதாவது வந்து நான் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால இது ஸ்டாண்டு கொண்டு வரல.
இங்கே டேபிள் மேலே வச்சு தான் போடுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். நம்ம பார்க்கலாமா? இங்கே பாருங்க, வேல்தாரி காட்டன் சாரி இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். செம்மையான கலெக்ஷன்ஸில் நம்ம பார்த்துடலாம். இங்க பாருங்க, சாண்டல் வித் மெரூன் பார்டர், மாங்காய் வச்சது நல்லா இருக்குங்களா? இங்க பாருங்க, வேல்தாரி காட்டன்ல வேல்தாரி காட்டன் சாண்டல் வித் மெரூன் பார்டர்ல நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ, டார்க்கு நேவி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா அதே மெரூன் கலர் பீகாக் பார்டர்ல பெரிய பார்டர் பீகாக் கலர்ல வந்திருக்குங்க, நேவி ப்ளூல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரிக்க வேண்டாம், ஏன்னா பிரிச்சா ஃபோல்டர் காட்டன் சாரியில ஃபோல்டர் போயிடும். டபுள் கலர், டபுள் கலர்ல குங்கும கலர், குங்கும கலர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ளூ, ப்ளூல இது ஒரு கலர்ஸ் இருக்கு. இது இப்ப ரொம்ப ஃபேமஸா இருக்குங்க. வேல்தாரி காட்டன் வந்து ரொம்ப வந்து பீக்கில் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெஜந்தா கலர், மெஜந்தா கலர்ல கருநீல கலர் பார்டர், மெஜந்தா கலர்ல கருநீல கலர் பார்டர்ல இருக்குங்க. எல்லாரும் கொடுக்கறத விட நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் 750 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர்ஸ் பாருங்க.
இது navy blue, blue colour border, blue Rama ப்ளூவில் பீகாக் கலர், பீகாக் கலரில் சூப்பராக இருக்குங்களா? இது ஒரு கலர் இருக்கு. Excuse me, sorry. மக்களே சப்போர்ட் பண்ணுங்க, லைனுக்கு வாங்க, லைக்கை போடுங்க. என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாம் வாங்க, கஸ்டமர் இல்லாதவங்களும் வாங்க, லைவ் பாருங்க. லைக் போடுங்க மக்களே, லைக் போடுங்க. லைக்கை போட்டால் தானே நாங்கள் அடுத்தது வந்து வீடியோ போட்டால் லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. என்னோட ரெகுலர் கஸ்டமர்லாம் வாங்க, எல்லா கஸ்டமரும் வாங்க, என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வாங்க. சாரி மக்களே, இங்கே கொஞ்சம் சவுண்டு தான் இருக்கும், மெயின் ரோடு வீடு, அதனால இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அடுத்து வேற ஒரு கலர்ஸ் பார்க்கலாமா? வேற ஒரு கலர் பார்க்கலாமா? பாருங்க, pink with pink maroon, pink with மெரூன்ல வேல்தாரி cotton வந்திருக்கு. சூப்பரா இருக்குங்களா? பிங்க்குங்க. கலர்ஸ்லாம் செலக்ட் பண்ணி தான் கொண்டு வருவேன். கண்டபடி கலர்ஸ்லாம் எல்லா கலர்ஸும் கொண்டு வர மாட்டேன். செலக்டட் கலர்ஸ் மட்டும் தான் கொண்டு வருவேன். இங்கே பாருங்க, இது வந்து இங்க் கலர் லைட் கிரீன் பார்டர்ல வேல்தாரி காட்டன்ஸ். பிளவுஸ் இருக்காதுங்க, நம்மளதுல பிளவுஸ் கிடையாது. ஒன்லி 5.5 மீட்டருக்கு மேலேயே இருக்கு சாரி. இன்னைக்கு செக் பண்ணியாச்சு.
இந்த சாரி பாருங்க. இந்த சாரி 1200க்கு நம்ம தரோம். ஆனால் வெளியில நான் கேட்டிருக்கேன், ஜாஸ்தி தான் ரேட் இருக்கு. நம்ம அந்த ரேட்டு கொடுக்கல. செமி சில்கில் மகேஸ்வரி காட்டன், மகேஸ்வரி காட்டனில் நம்ம இந்த சாரி 1200க்கு நம்ம தரோங்க. நம்ம பொங்கலுக்கு எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். சாரி ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங் தாங்க. சாரி ஃபுல்லாகவே நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் தாங்க கொடுக்குறோம். சரிங்களா? சுடிதார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளஸ் ஷிப்பிங் தான். இந்த பொங்கல் வரைக்கும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங், எல்லா ஆர்டருமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் போயிட்டுருக்கு. சரிங்களா? இந்த சாரி பாருங்க, இது பாருங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், இது பிங்க் கலர், இது பார்டர், இது குட்டி பார்டர், இதுதாங்க பல்லு, இது வித் பிளவுஸோட இருக்கு. லினன் காட்டன், லினன் காட்டன்லேயே கொஞ்சம் காஸ்ட். சரிங்களா? இது 750 ருபீஸ்க்கு கொடுப்போம். ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுப்போம். பொங்கல் வரைக்கும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுப்போம். இப்ப நான் உங்களுக்கு பூனம் சாரி வந்து சொல்லியிருப்பேன். இந்த பூனம் சாரியெல்லாம் பாருங்க. இந்த பூனம் சாரியெல்லாம் நம்ம கிட்ட 250க்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். வர்ஷன், வர்ஷன், அந்த சாரியெல்லாம் எடு. அந்த பூனம் சாரிலாம் எடு, பொறுமையாடு. இதெல்லாமே வந்து நான் 250க்கு கொடுத்துட்டு இருந்தேங்க. இதெல்லாம் வந்து 250 கொடுத்துட்டு இருந்தேன். இப்ப நம்ம ரெண்டு சாரி 549க்கு கொடுக்குறோம். 549க்கு கொடுக்குறோம். ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ண போறேங்க. பூனம் சாரி, செமி சில்க் எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ண போறேன். இன்னைக்கு இது நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு லைவ் வரமாட்டேன். மண்டே உங்களுக்கு செமி சில்க் நான் சொல்றேன். பொங்கல் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ண போறேன். சரிங்களா? ஒன்னு எடுத்தா 250க்கு நான் கொடுத்துருக்கேன். இப்ப நான் கொடுக்க போறது 3 சாரி. அதாவது வந்து 3 சாரி எடுத்தாங்கன்னா 549க்கு நான் தரப்போறேன். 549க்கு தரப்போறேன். 3 சாரி. ஒன்னு எடுத்தா 250, 3 549க்கு கொடுக்க போறேன். என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாரும் பார்த்துக்கோங்க. என்னோட கஸ்டமர்ஸ், புது கஸ்டமர்ஸ், புது சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பார்த்துக்கோங்க. வேணுன்றவங்க நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க வந்து பக்கத்துல இருக்கிறவங்க நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல இருக்கிறவங்க ஆர்டர் ஸ்கிரீன்ல வரும். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. பூனம் குவாலிட்டி தாங்க, குவாலிட்டியான பூனம் தான். நம்ம அப்படியெல்லாம் கம்மி மட்டமாலாம் நம்ம சாரி விற்கிறது இல்ல. ஸ்டாக் கிளியர் பண்ணிடலான்னு ஸ்டாக் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். இதுல பாருங்க, ஒரு பீகாக் தெரியுதுங்களா? ஒரு பீகாக்ல எல்லோ சூப்பரா இருக்கு பாருங்க. Peacock colour, peacock colour, single colour இருக்குங்க. சிங்கிள் கலர் இருக்கு. எல்லோ, அது எல்லோன்னு சொல்ல முடியாது, மாம்பழம் கலர் சொல்லுவாங்க இல்லையா, மாம்பழம் கலர். ஜஸ்ட் 450 ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது எல்லாமே வந்து சிங்கிள் கலர் தான். ஏன்னா இது நிறைய கலர்ஸ் வந்தது, எல்லாமே ஸ்டாக் அவுட். இதுல ஒரு கலர் இருக்கு, கிரீன் கலர் ஒண்ணு இருக்கு. இது ரெண்டு தவிர வேற எதுவுமே கலர்ஸ் இல்லைங்க, எல்லாமே ஸ்டாக் அவுட். அதே மாதிரி இந்த ரோல் சாரி, ரோல் சாரி இது ரோல் சாரிங்க பாருங்க, ரோல் சாரி இது பிரிச்சுட்டாங்க. பட் இதானா அது ரோல் சாரி. இது வந்து நம்ம 350 ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். பாருங்க, இதுவும் மாம்பழ கலர், சாஃப்டா இருக்குங்க, வெரி சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சூப்பரா இருக்கும். என்னோட கஸ்டமர்ஸ், சப்ஸ்கிரைபர், புது சப்ஸ்கிரைபர் எல்லாமே லைவுக்கு வாங்க மக்களே. இன்னும் நிறைய சாரீஸ் வந்து நமக்கு ஆஃபர்ல போடுறதுக்கு இருக்குங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எடுத்துறேன் எல்லாத்தையும்.
ஒன் செகண்ட் மக்களே, இதை வந்துடுறேன். இங்க பாருங்க, இது சாரி, இந்த கிரீன் கலர் சாரி ஒரு டைம்ல செம்ம பீக்ல இருந்தது. இந்த ட்ரெண்டிங் சாரி செம்ம பீக்ல இருந்தது. ஹலோ, ம் ம் ஓகே ஓகே. இது இந்த சாரி ஒரு டைம்ல செம்ம பீக்கில் இருந்ததுங்க. எவ்வளோ ரேட்டுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். 750 ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு நம்ம கிளியர் பண்றதுனால, ஸ்டாக் கிளியரன்ஸ்னால 250 கொடுக்குறேங்க. With embroidery saree, embroidery work வரும் பிளவுஸ்ல. இந்த முந்திலையும் பாருங்க எம்ப்ராய்டரி இருக்கும். செம்ம போடு போட்ட சாரி இது. இந்த டிசைன்ஸ் இதுல நம்ம கிட்ட 4 கலர்ஸ் இருக்கு. Baby pink, dark pink, purple colour, green. எல்லாத்துலயுமே ஒவ்வொரு கலர் தான் இருக்கு. ஸ்டாக் கிளியர் பண்றோம். வேணுன்றவங்க 250 ருபீஸ் தான். பக்கத்துல உள்ளவங்க, நம்ம கடை பக்கத்துல உள்ளவங்க வந்து நேரடியாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தூரம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபர், நம்ம வாட்சர் யாராவது இருந்தா மொபைல்ல வர ஸ்கிரீன்ல வர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல ஒன்லி ஆர்டர் மட்டும் போடுங்க, கால் பண்ணாதீங்க ப்ளீஸ். அப்புறம் பாருங்க இந்த ஆரஞ்சு கலர் சாரி. இதுல பூனம்ல ஆரஞ்சு, பூனம்ல இது ஆரஞ்சு கலர் சாரி தெரியுதுங்களா?
இதெல்லாம் இப்ப நான் பொங்கலுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி இந்த பாப்கார்ன் சாரி கிரீன் கலர்ல இருக்கு. கிரீன் கலர்ல பாப்கார்ன் சாரி ரெண்டு இருக்குங்க. இந்த கிரீன் ஒன்று, பர்பிள் ஒன்று, ரெண்டு கலர்ஸ் இருக்கு. மீதியெல்லாம் கலர்ஸ் இல்லை, ஸ்டாக் அவுட் இல்லை. இதுல ஒரு ஒரு கலர்ஸ் தாங்க நம்ம வச்சிருக்கோம். இந்த சாரி பாத்தீங்களா? செமி பட்டு, செமி சில்க் காஞ்சி பட்டு, தேன் கலர்ல இருக்கா? கிரீன் பார்டர்ல, தேன் கலர்ல கிரீன் பார்டர்ஸ்ல இருக்கு. இங்க பாருங்க, பிரிக்கலாமா? இதுல 12 கலர் இருக்குங்க. 12 கலர் இருக்கு. இதுல 12 கலர்ஸ் இருக்கு. புட்டா போட்டதுங்க, புட்டா போட்டது. நம்ம 750 ருபீஸ் கொடுக்குறோங்க. 750 ருபீஸ் கொடுக்குறோம். யாரும் கொடுக்க முடியாத விலையில் தான் நம்ம கொடுக்குறோம். இது புட்டா போட்டது, தேன் கலர், கிரீன் பார்டர் வித் பிளவுஸோட இருக்குங்க. இந்த சாரி எல்லாமே வித் பிளவுஸோட இருக்கும். பிளவுஸ் பாக்குறீங்களா? இது முந்திங்க, இது முந்தி. பிளவுஸ் இது இருக்கு பாருங்க. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ், இது முந்தி. இதுல 12 கலர் இருக்குங்க. கிரீன் இருக்கு, எல்லோ இருக்கு, பிங்க் இருக்கு, பர்பிள் கலர் இருக்கு. 12 கலர்ஸ் இதுல இருக்குங்க. இது செமி காஞ்சி பட்டு. இதெல்லாம் நம்ம போய் வெளியில எடுத்தோம்னா, ஏதாவது ஷாப்லாம் போய் எடுத்தோம்னா நமக்கு வந்து ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம விலை கம்மியில தான் நம்ம தரோம். வேணுன்றவங்க இந்த சாரி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, பூனம் சாரி பிளவுஸ் வித் பிளவுஸோட இருக்குங்க. நம்ம இதெல்லாம் பொங்கலுக்கு வந்தது. இந்த சாரி எல்லாம் 250 ருபீஸுக்கு தாங்க கொடுக்குறோம். வெறும் 250 ருபீஸுக்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
இங்க பாருங்க, கருவேப்பிலை சாரிங்க. இது ட்ரெண்டிங்கில் உள்ளது. பூனம் சாரியில் இது கருவேப்பிலை சாரி, தெரியுதுங்களா? கருவேப்பிலை சாரி கிரீன் கலர்ல, கருவேப்பிலை சாரி கிரீன் கலர்ல இருக்கு. நம்ம ஒரு சில சாரி தவிர மற்ற எல்லா சாரியுமே நம்ம காம்போல கொடுக்கலாம். 3 சாரி 550க்கு கொடுக்குறேங்க. 3 சாரி கலர் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். கனெக்ட் ஆகல, என்னாச்சுன்னு தெரியல. சாரி மக்களே, தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த ஏரியா ஆகாது, இருந்தாலும் கொஞ்ச நேரம் லைவ் போடணுன்றதுக்காக நான் உங்களுக்கு லைவ் போடுறேன். ஏன்னா போடுறேன்னு சொல்லியாச்சு லைவ், அதனால நான் லைவுக்கு வந்துட்டேன். ஏதாவது மிஸ்டேக் இருந்தா சாரி மக்களே, மன்னிச்சிருங்க. லைட்டை போடுங்க. நெட்டு வருதா? வருது, வந்து போகுது, ஒன்றும் புரியல. நெட்டு கனெக்ட் ஆக மாட்டேங்குது இந்த ஏரியாவில். எனக்கு ஒரே நெட்வொர்க் இஷ்யூஸாக இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. இங்க பாருங்க, காம்போல எல்லாமே போட்டுடலாம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க மக்களே. கேக்குதா நான் பேசுறது? இது எல்லாமே பூனம் சாரி எடுத்து காமிக்கலாமா? இது எல்லாமே பூனம் சாரி, பார்த்துக்கோங்க. காம்போல போட்டுடலாம்.